Praise the Lord. யோவான் நற்செய்தி அதிகாரம் 15, இறைவார்த்தை 7. நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தைகள் உங்களுள்ளும் நிலைத்திருந்தால் நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் நடக்கும். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனை உம்மை ஆராதிக்கிறோம். ஒளியானவரை உம்மை ஆராதிக்கிறோம். உண்மையானவரை உம்மை ஆராதிக்கிறோம். வாழ்வானவரை உம்மை ஆராதிக்கிறோம். வழியானவரை உம்மை ஆராதிக்கிறோம். வார்த்தையானவரை உம்மை ஆராதிக்கிறோம். நிலை வாழ்வை தருபவரை உம்மை ஆராதிக்கிறோம். உயிரானவரே உம்மை ஆராதிக்கிறோம். என் உயிரோடு கலந்தவரே உம்மை ஆராதிக்கிறோம். ஆற்றலானவரே உம்மை ஆராதிக்கிறோம். எனக்கு ஆற்றல் தருபவரே உம்மை ஆராதிக்கிறோம். விண்ணப்பத்தை கேட்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். கண்ணீரை காண்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். பதில் தருபவரே உம்மை ஆராதிக்கிறோம். சுகம் கொடுப்பவரே உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. அப்பா, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம் சுவாமி. அப்பா, இந்த இரவு பொழுதுலையா எங்களை இணைந்து ஜெபிக்க வைத்த கிருபைக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் கொடுத்த இந்த இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தைகள் உங்களுள்ளும் நிலைத்திருந்தால் நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் நடக்கும் என்று சொல்லி அருமையான ஒரு இறை வார்த்தையை கொடுத்து எங்களை நீர் ஆசீர்வதிக்கிறீரே. அதற்காய் உமக்கு கோடான கோடி நன்றிகள் ஆண்டவரே. அப்பா, நீங்கள் எங்களுக்குள்ளே இருக்கிறீங்க அப்பா. எங்களுடைய வார்த்தை உங்களுக்குள்ளே நாங்கள் நிலைச்சிருக்கணும் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் அப்போ தான் நாங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் நடக்கும்னு சொன்னீங்களா ஆண்டவரே. அப்பா, நீங்கள் ஆண்டவரே ஏசப்பா எங்களை படைத்த தகப்பன் ஆண்டவரே ஏசப்பா, எங்கள் அப்பா எங்களுடைய வார்த்தை எங்களுக்குள்ளே தங்க வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவரே எங்கள் உள்ளம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் சுவாமி. அப்பா, நான் பரிசுத்தராகியால் நீங்களும் பரிசுத்தமாக இருங்கன்னு சொன்னீங்கப்பா. தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பர் என்ற வார்த்தையின்படி எங்கள் உள்ளம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் சுவாமி. எங்கள் உள்ளம் தூய்மையாக இருக்கும்போது தான் உங்களுடைய வார்த்தை எங்களுக்குள்ளே தங்க முடியும் சுவாமி. அப்பா, எங்கள் உள்ளத்தை முதலாவது பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. உங்களுடைய வார்த்தை ஒவ்வொரு நாள் நாங்கள் கேட்கிறோம் ஆண்டவரே, அதை தியானிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் உள்ளத்தில் இருக்க வேண்டும் சுவாமி. அப்பா, நீங்கள் சொன்னீங்களப்பா, நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தை உங்களுள்ளும் நிலைச்சிருக்க வேண்டும், அப்போ தான் நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் நடக்கும்னு சொல்லி ஆண்டவரே ஏசராஜா, நாங்கள் எப்பவுமே உங்களுக்குள்ளே இருக்கிறோம் ஆண்டவரே. ஏன்னா நீங்கள் எங்களை படைச்ச தகப்பன், எங்கள் மேலே எப்போதுமே நீங்கள் கண்ணோக்கமாக இருக்கிறீங்க அப்பா. என் பிள்ளைங்க என்ன பண்ணி கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லி விண்ணுலகத்திலே நீங்கள் எங்களை உற்று நோக்கி கொண்டிருக்கிறீங்கப்பா. மதிநுட்பம் உள்ளோர் யாராவது உண்டோ, கடவுளை தேடுவோர் யாராவது உண்டோ என்று சொல்லி ஆண்டவரே எங்கள் மேலே கண்ணோக்கமாக இருக்கிறீங்கப்பா. சூரியனை விட உம்முடைய கண்கள் 10,000 மடங்கு ஒளி இருக்குது ஆண்டவரே. நீங்கள் எங்கள் மேலே எங்களை பார்த்து கொண்டே இருக்கிறீங்க ஆண்டவரே. அப்பா நாங்கள் உங்களுக்குள்ளே எப்போதுமே இருக்கிறோம் ஆண்டவரே. ஆனால் அப்பா நீங்கள் எங்களுக்குள்ளே இருக்கணும் ஆண்டவரே. அப்பா நீங்கள் எங்களுக்குள்ளே வரணும்னா, உங்களுடைய வார்த்தை எங்களுக்குள்ளே நிலைச்சிருக்கணும்னா ஆண்டவரே எங்கள் உள்ளம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் சுவாமி. அப்பா நீங்கள் எங்கள் உள்ளத்துக்குள்ளே வந்து ஆளுகை செய்யுங்கப்பா. நீங்கள் சொன்னீங்களப்பா, உங்களுடைய உள்ளம் நான் தங்கும் ஆலயம்னு சொன்னீங்களா ஆண்டவரே. எங்களுக்குள்ளே வாங்க சுவாமி. உங்களுடைய வார்த்தை எங்களுக்குள்ளே நிலைச்சிருக்கணும் ஆண்டவரே. அப்பா எங்கள் உள்ளத்தில் எந்த ஒரு கள்ளம் கபடு இல்லாமல், எந்த ஒரு அழுக்காரும் இல்லாமல் ஆண்டவரே எங்கள் உள்ளத்தை இந்த நாளில் பரிசுத்தப்படுத்துங்கப்பா. உங்களுடைய வார்த்தை எங்களுக்குள்ளே வரணும் ஆண்டவரே. அப்பா இதோ நீர் வெறுக்கிற அப்பா, நாங்கள் இங்கே சொன்னீங்களப்பா அந்த நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரம் 16ஆம் திருவசனத்தில் ஆண்டவரே, அப்பா ஆண்டவை வெறுப்பவை 6, ஏழாவதும் அவருக்கு வெறுப்பை உண்டு என்று சொல்லி, அவை இருமாப்புள்ள பார்வை, பொய்யுரைக்கும் நாவு, குற்றமில்லோரை கொல்லும் கை, சதித்திட்டங்களை வகுக்கும் உள்ளம், தீங்கிழைக்க விரைந்தோடும் கால், பொய்யுரைக்கும் போலி சான்று, நண்பரிடையே சண்டை மூட்டிவிடும் செயல், இவையெல்லாம் நீங்கள் வெறுக்கிறீங்கன்னு போட்டிருக்குது ஆண்டவரே. இப்பேற்பட்ட செயல்கள் எங்கள் உள்ளத்தில் இருக்கக்கூடாது ஆண்டவரே. எல்லாவற்றையும் நாங்கள் அகற்றி விட்டு ஆண்டவரே எங்கள் உள்ளத்தை நாங்கள் தூய்மைப்படுத்தி பரிசுத்தப்படுத்தி நாங்கள் வைத்து கொள்ளும் போது மாத்திரமே உடைய வார்த்தைகள் எங்களுக்குள் தங்கும் சுவாமி. அப்பா அப்பா உங்களுடைய வார்த்தை எங்களுக்குள் நிலைச்சிருக்கும் போது நாங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் நடக்கும்னு சொன்னீங்களப்பா. அப்பா இந்த நாளிலப்பா எங்கள் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தி அப்பா நாங்கள் விரும்பி கேட்கிற ஒவ்வொரு காரியங்களிலும் உடைய கரங்களுக்குள் ஒப்பு கொடுக்கிற சுவாமி தேவன்தாமே எங்கள் குடும்பத்தை நீர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. எங்கள் குடும்பத்தை நன்மையினால் எங்களை நிரப்பும்படியாய் அப்பா எங்களை பலத்தால் எடை கட்டும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. எங்கள் குடும்பத்தின் தேவைகள் எல்லாவற்றையும் எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உன் பிள்ளைகளோட குடும்பத்தின் தேவைகள் எல்லாவற்றையும் நீர் சந்தித்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் அவருடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்தப்பா அவங்க விரும்பி கேட்பதெல்லாம் கிடைக்க நீர் கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிறப்பா. இந்த நேரத்தில் அப்பா உம்மை நோக்கி ஜெபிக்கிற உன் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உடைய கரத்தின் கீழ் ஒப்பு கொடுக்கிற சுவாமி, பிள்ளைகள் வேண்டி விரும்பி கேட்கிற எல்லா விதமான காரியங்களுக்கும் கர்த்தர் ஜெயத்தை தரும்படியாய் ஜெபிக்கிறப்பா. ஆனால் உங்களுடைய வார்த்தை எங்களுக்குள் உள்ள தங்கி நிலைத்திருக்க நீர் கிருபை செய்யுங்க. இந்த நாள் அந்த வரத்தை தந்து எங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் பலத்தால் இடை கட்டும்படியாய் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயெடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.